வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் உடல்நிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. சிஐடியில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி. கடத்தொழிலாளர்களுக்கு வரப்பிரசாதமாக மோடியின் இலங்கை விஜயம். சட்டவிரோத வாகன இறக்குமதி விவகாரத்தில் சிக்கிய யோசித. அரச ஊழியர்களுக்கு ட்ரம்ப் கொடுத்த அதிர்ச்சி. மீண்டும் சிறைக்கு அனுப்பப்பட்ட சாமர. பாதுகாப்பு காரணங்களால் கொழும்புக்கு திரும்பாத மோடி. ஐம்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் மட்டுமே மட்டக்களப்பிற்கு ஒதுக்கீடு, சுட்டிக்காட்டும் சாணக்கியன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக அவரது மகன் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உடல் நல குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய நாட்களில் சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. சமூக ஊடகங்களில் என்ன பேசப்பட்டாலும் நான் வீட்டிற்கு சென்றபோது தந்தை நலமுடன் இருந்தார் என தெரிவித்துள்ளார். இதேவேளை நாமல் ராஜபக்சவின் பாட்டியான டெய்சி ஆட்சி தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்ற விசாரணை பிரிவால் அண்மையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த பணம் பெறப்பட்டது தொடர்பான இருபத்தி இரண்டு கோப்புகள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த கோப்புகள் தொடர்பாக இருபத்தி இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு தொகைகளில் நூறு மில்லியன் ரூபாவுக்கு மேல் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக மைத்ரிபால சிறிசேன சிஐடியில் முன்னிலையாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய இலங்கை பயணம் தமிழ்நாட்டிற்கு எந்த பயனையும் அளிக்கவில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் கடத்தொழிலாளர் பிரச்சினை குறித்த விவாதத்தின் போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய அரசிடம் பலமுறை கோரிக்கைகள் வைக்கப்பட்ட போதிலும் கடத்தொழிலாளர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது கவலை அளிக்கின்றது என்றார். இலங்கை அதிகாரிகளால் தமிழக கடத்தொழிலாளர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்கவும் அது குறித்து விவாதிக்கவும் இந்திய பிரதமர் மோடியை அவர்கள் வலியுறுத்தியதாக அவர் கூறினார். மோடி சமீபத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்த போது தமிழக கடத்தொழிலாளர்களின் துயரம் குறித்து எந்த முயற்சியும் எடுத்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. தற்போது மொத்தம் தொன்னூற்றி ஏழு கடத்தொழிலாளர்களும் அவர்களது படகுகளும் இலங்கையில் தடுப்பு காவலில் உள்ளன. இலங்கை அதிகாரிகளால் மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுவதால் தமிழக கடத்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதால் இந்த விடயத்தில் இந்திய மத்திய அரசு தலையிட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மத்திய அரசு தமிழக கடத்தொழிலாளர்களை புறக்கணித்திருந்தாலும் மாநில அரசு தொடர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது இரண்டு நாள் இலங்கை பயணத்தை நேற்று முடித்தார். இலங்கையில் இருந்தபோது பிரதமர் மோடி சனிக்கிழமை ஜனாதிபதியுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்தினார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். இதில் ஒரு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் அடங்கும். கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைகள் குறித்து நாங்கள் விவாதித்தோம். இந்த விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறையுடன் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் ஒப்புக்கொண்டோம். கடத்தொழிலாளர்களை உடனடியாக விடுவித்து அவர்களின் படகுகளை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம் என்று கூறினார். சட்டவிரோத அறிக்கையிடப்படாத மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத கடத்தொழிலை நிறுத்தவும் கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க பிரதமர் மோடியின் தலையீட்டை தாம் கோரியதாக ஜனாதிபதி திசாநாயக்க கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பதினான்கு இந்திய கடத்தொழிலாளர்களை இலங்கை விடுவித்தது என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச மற்றும் மூன்று பேரின் பெயர்களில் நான்கு சொகுசு கார்கள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக கோவா குழுவில் தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்கள் தற்காலிகமாக வரி இல்லாமல் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட காலத்தில் இந்த நான்கு சொகுசு கார்களும் இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்று முதல் செப்டம்பர் பதினைந்து வரை யோசித சானுகா, உபேந்திர, அயந்தி பண்டாரநாயக்க ஆகியோரின் பெயர்கள் மற்றும் முகவரிகளுக்கு இந்த கார்கள் வரி இல்லாமல் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நாட்டிற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது ஆடம்பர வாகன வரி விலக்கு வரம்பு ஆறு மில்லியனிலிருந்து பனிரெண்டு மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அரசாங்கம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருமானத்தை இழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் உள்நாட்டு வருமான சேவை துறையைச் சேர்ந்த இருபதாயிரம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் உள்நாட்டு வருமான சேவை துறையின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ளது. இந்த துறையில் அமெரிக்கா முழுவதும் சுமார் ஒரு லட்சம் பேர் பணிபுரிகின்றனர். இதற்கிடையில் ஜனாதிபதி ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு நாட்டின் பல்வேறு அரசு துறைகளில் ஆட்குறைப்பு செய்யப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கடந்த ஜனவரி மாதம் இத்துறையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். தலைமை மனிதவள அதிகாரி செயல் ஆணையாளர் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்கள் பதவி விலக அறிவுறுத்தப்பட்டனர். ஆனால் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர்களில் பலர் மீண்டும் பணியில் சேர்ந்தனர். இந்த நிலையில் தற்போது மேலும் இருபது சதவீதம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் இருபதாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளனர். இதுகுறித்த அறிவிப்புகள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு மின்னஞ்சலில் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையானது அடுத்த மாதத்தின் நடுப்பகுதியில் நடைமுறைக்கு வரும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதற்கிடையில் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்கை எதிர்த்து அமெரிக்காவில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அத்துடன் எலான் மஸ்கும் டொஜ் அமைப்பின் பொறுப்பிலிருந்து விலகவுள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் அவரை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அவர் இன்று பதுளை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் சாமர சம்பத் தசநாயக்க கைதானார். அதனைத் தொடர்ந்து கடந்த முதலாம் திகதி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீதிமன்றில் இன்று முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை அடுத்த எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டதை தொடர்ந்து இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு சிறப்பு நடவடிக்கையாக அனுராதபுரம் விமான நிலையத்தினை ஒருநாள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக்கொண்டு இந்திய பிரதமர் அனுராதபுரத்திலிருந்து தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டார். பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக அவர் கட்டுநாயக்கவுக்கு திரும்பாமல் சிறப்பு ஏற்பாடுகளை பயன்படுத்தி அவர் அனுராதபுரத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு பயணித்ததாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய மோடி மற்றும் அவரது குழுவினருக்கு தேவையான பயண அனுமதி வசதிகளை வழங்குவதற்காக இந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போது இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம், ரத்மலானை, மத்தள, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகியவை காணப்படுகின்றன. இந்த நிலைமையை உறுதிப்படுத்திய சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் சாகர கொட்டகதெனிய அனுராதபுரம் விமான நிலையம் ஆறாம் தேதி ஒரு நாள் மட்டுமே சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் விமான நிலையம் பொதுவாக சர்வதேச விமானங்களை இயக்குவதற்கு தேவையான வசதிகளை கொண்ட விமான நிலையம் அல்ல என்றும், பெரிய விமானங்களை தரையிறக்க தேவையான உள்கட்டமைப்பு அதில் இல்லை என்றும் அவர் மேலும் விளக்கியுள்ளார். இந்திய பிரதமர் மற்றும் அவரது தூதுக்குழுவினர் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு தேவையான அனுமதியை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக கொட்டகதெனிய மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட மத்திய குழு ஜூலை ஆறாம் தேதி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆட்சி காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானூறு மில்லியனுக்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடுகளை கொண்டு வந்து தான் அபிவிருத்திகளை செய்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஐம்பத்தி ஒரு மில்லியன் ரூபாவினை மட்டுமே மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டம் நேற்று மாலை மகளூர் கலாசார மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் செயலாளர் துரைராஜசிங்கம், மட்டக்களப்பின் முன்னாள் மாநகர முதல்வர் சரவணபவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் Tamilwin இன் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.